அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி Srivi Laddu's Kitchen அன்னாச்சி பழம் கேசரி எப்படி கிண்டலாம்னு பார்க்கலாம் வாங்க. அன்னாச்சி பழம் முக்கால் கப்பு, ரெண்டு கப்பு சீனி, ஒரு கப்பு ரவை, முந்திரி பருப்பு நம்ம எவ்வளோ நாளும் நம்ம தேவைக்கு தகுந்தாலும் போட்டுக்கலாம். நெய் ஒரு நூறு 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 கூடயே இருக்கும், எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் வாணலில் ஊற்றிருக்கேன். எண்ணெயும் நெய்யும் ஊற்றி முந்திரி பருப்பு வறுத்துட்டு கொஞ்சம் கலர் மாறவும் அப்படியே நம்ம ரவையை போட்டு வறுக்கணும். ரவையை நல்லா வறுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்படி பொரியணும். கொதிக்க பார்த்தீங்களா? பொரிஞ்சால் தான் நம்ம ஒட்டாமல் நல்லா அழகாக இருக்கும். மஞ்சள் பொடி தான் போடுதேன். போட்டு லைட்டாக வறுத்துட்டு தண்ணியை ஊற்றிடணும். ஒன்றுக்கு ரெண்டரை கப்பு தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருந்தா அதை ஊற்றியாச்சு. தெறிக்கும், அதனால் மூடி வச்சுருக்கேன். ரெண்டு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். சீனி இந்த ஸ்டேஜில் போட்டுடலாம். தண்ணியாக வரும், பயப்பட வேண்டாம், அப்புறம் இறுகிரும். சீனி போட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு மணி நேரம் ஊற வச்சு பைனாப்பிளை ஊற சீனி போட்டு ஊற வச்சுருக்கேன். இந்த பதம் கரெக்டாக இருக்குது. கொஞ்ச நேரம் கழித்து காமிக்கிறேன். ஆ பண்ணிக்கலாம். பைனாப்பிள் கேசரி ரெடி. எல்லோரும் சாப்பிட வாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.